ஏ, என்ன ஆரம்பிச்ச உடனே தெரியல chef, what is this?
Hindi நடிகர்கள்லாம் நமக்கு எப்படிங்க சார் தெரியும்?
இவங்க நான் பார்த்ததே இல்லை. இவங்க தனுஷ் கூட இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வச்சாங்க, காஜுல்னு நினைக்கிறேன். இல்லை.
தெரியல. சரி, ஓகே. அப்ப இந்த 100 rupees goes into my
உங்களோட பாக்கெட் பத்திரமா வச்சுக்க.
தெரியல ப்ரோ.
தெரியல.
ஆ ஆ சுத்தமாக தெரியல.
சுத்தமா தெரியல.
இப்போ தான் லேட்டஸ்ட்டாக ஒரு மூவி பார்த்தேன்.
ஹே ஹாய், இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்க சத்யம் கிராண்ட் ரெசார்ட்ல தான் நான் இருக்கேன்.
ஸோ எஸ், இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஷூ ஷெஃப் இருக்காரு. டெஃபினட்டாக வந்துட்டு இவர் சமையல்ல வந்துட்டு கலக்குவார்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே தெரியும். பட் நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா, ஒரு சில ஆக்ட்ரஸ் அண்ட் ஆக்டரோட ஃபோட்டோஸ் காமிக்க போறேன். அதை பார்த்துட்டு நீங்க கண்டுபிடிங்க யாருன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
இன்கேஸ் நீங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கான prize money 100 rupees. Okay?
Okay. தெரியலையே.
ஏ, என்ன ஆரம்பிச்ச உடனே தெரியலையா chef, what is this?
Hindi நடிகர்கள்லாம் நமக்கு எப்படிங்க சார் தெரியும்? மாதுரி தீட்சித்.
நஹி.
ஐயா, தெரியலையே சார். சார், இதெல்லாம் தெரியாது சார், நீங்க வேற.
தெரியலையா?
சத்தியமா. காஜல்.
காஜல்.
ஆமா.
ஓகே.
இங்க ஏதோ கல்கட்டா ஹீரோயின், ஆனா தெரியல, பேர் தெரியல.
ராணி.
ராணி முகர்ஜி.
உங்களுக்காக.
தெரியல சார்.
தெரியலையா?
சார், தமிழ்நாட்டெல்லாம் ஹிந்தி ஆட்டம் என்கிட்ட.
அதுதான் சார் ட்விஸ்ட்.
தெரியல சார். அமீர் கான். பேரு ரன்பீர் கபூர். சஞ்சய்.
நோ.
தெரியலையே சார். இவர் பேர் வந்து நல்ல பேரு, ஷாருக் கான்.
ஓகே, பட் இருந்தாலுமே நீங்க வந்துட்டு தப்பா சொன்னீங்க.
தப்பா தான் சொன்னேன்.
பட் இருந்தாலும் இது கண்டுபிடிங்க. உங்களுக்கான இன்னொரு சில இமேஜஸ் இருக்கு.
இல்லை சார், வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை.
தெரியல. எப்படி யாரா இவங்க அந்த மாதிரி இருக்கா?
Super shoe chef. Anyways, we had a very good time.
Okay,
But this 100 rupees goes into my pocket.
pocket.
<laughs> Thank you.
Thank you.
Thank you chef.
Okay.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன். என்னோட பேர் முத்துராஜ். உங்கள் பேர்?
சூப்பர். என் பேர் ரெக்ஸ்னா. நைஸ் மீட்டிங் யூனா. ஆனா நான் வந்துட்டு ஒரு ட்விஸ்டான ஒரு கேள்வி ஒன்று கேட்பேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐ மீன் காமிப்பேன்.
ஓ
நான் உங்ககிட்ட வந்துட்டு ஒரு சில Bollywood ஆக்ட்ரஸஸோட அண்ட் ஆக்டரோட ஃபோட்டோஸ் காமிப்பேன். அதை பார்த்துட்டு நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி உங்களோட ஃபேஸ் அப்படியே கேமரால காமிங்க. ஏன்னா ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த 100 ருபீஸ்.
அப்படிங்களா?
ஓகேவா?
ஓகே.
ஓகே.
கத்ரினா,
இல்லை.
கரீனா கபூர்.
ஆ, என்னண்ணா சின்ன வயசு க்ரஷா?
ஆமாம். ம், இவங்க அஜித் கூட ஒரு படம் நடிச்சிருக்காங்க, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். அவங்க பேர் ஸ்டக் ஆயிடுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை. அதான் அவங்க பேர்
சரி ஓகே, நீங்க மூவி கரெக்டா சொல்லிட்டீங்க. தப்பு.
தபு.
ஓகே.
எஸ். இவங்க நான் பார்த்தே இல்லை. இவங்க தனுஷ் கூட இப்போ ரீசெண்டாக ஒரு படம் நடிச்சாங்க, காஜுல்னு நினைக்கிறேன். இவங்க அவங்களோட சிஸ்டர்னு நினைக்கிறேன்.
அவங்களோட சிஸ்டர் இல்ல.
கசினா ராணி முகர்ஜியா.
ஆ கரெக்ட்.
இவர் நம்ம அக்ஷய்
ஆஹா
இல்லைங்களே, மறந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக இவர் ஒரு படம் வந்திருக்கு ஒன்று, வெரி ஃபேமஸ்.
தெரியல.
ஆமாம், சிங்னு முடியும், ஆனால் இவர் தெரியல.
ஆஹா, சிங்னு முடியாது, ஷெட்டின்னு முடியும்.
செட்டி, செட்டி, சுனில் செட்டி. நம்ம ஷா இவர் அமீர் கான். இவர் பேரும் வரல, மறந்துட்டேன். ஷாருக் கான்.
சூப்பர். ஷாருக் கான் நடிச்ச படத்துல இருந்து உங்களோட ஃபேவரட்டான படம்?
என்னோட பேர் எப்பவுமே உயிரே தான், தில்சே.
உயிரே தானா? சரி, ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க அவர் பாடின பாட்டுல இருந்து.
வேண்டாம் வேண்டாம், கொஞ்சம் தெரியும் இல்லை. நான்
தெரியல. சரி ஓகே, அப்போ இந்த 100 rupees goes into my.
உங்களோட பாக்கெட் பத்திரமா வச்சுங்க.
Thank you so much. தேங்க்ஸ்ண்ணா. Start பண்றதுக்கு முன்னாடி இப்படி பிட் அடிக்க கூடாது. வணக்கம் ப்ரோ, உங்க பேரு?
Sandy.
Sandy. Super nice. Okay brother, நான் உங்ககிட்ட வந்துட்டு ஒரு சில Bollywood ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸஸோட ஃபோட்டோஸ் காமிப்பேன். அதை பார்த்துட்டு நீங்க யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்.
ஓகே
கரெக்டாக
ஓகே.
கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா 100 ருபீஸ் உங்களுக்கு.
அப்போ தப்பா சொன்னா தரணுமா?
தப்பா சொன்னா மேபி நீங்க ஆசைப்பட்டு கொடுத்தீங்கன்னா நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன். போயிடலாமா?
போகலாம் ப்ரோ,
ஸோ இந்த 100 ருபீஸ் ஜெயிப்பீங்களா?
ட்ரை பண்ணுறோம் ப்ரோ.
ஜெயிச்சா என்ன பண்ணுவீங்க? இந்த 100 ருபீஸ்
தெரில.
எனக்கு திருப்பி கொடுத்துருவீங்களா?
ஆ ஓகே.
ஓகே.
ஆ பேர் தெரில ப்ரோ. எனக்கு ஆள் தெரியும், பேர் தெரில.
ஆட ஃபர்ஸ்டே பேக்கெட்லையா? ஓகே.
நெக்ஸ்ட்.
ஐயோ, யாருமே சிங்க் ஆக மாட்டாங்களே. தபு.
ஆ.
தெரில. இவங்க நேம் வந்து
100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய்.
எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு 100 ரூபா?
தப்பா சொல்லிட்டீங்க ஆல்ரெடி, என் பேக்கெட்டுக்குள்ள தான். பட் ஸ்டில் பார்க்கலாம், try.
ட்ரை. Just try, okay. தெரில ப்ரோ.
தெரியல.
ஆ, சுத்தமாக தெரில.
சுத்தமா தெரியல.
இப்போ தான் லேட்டஸ்ட்டாக ஒரு மூவி பார்த்தேன். தெரில.
தெரியல.
தெரில.
தெரியல. பிகே படம் பார்த்துட்டீங்களா?
படம் பார்த்துட்டேன். நேம் தான் சிங்க் ஆகல பட்டுன்ட்டு.
கான்.
கான், கான் தான். ஷாருக் கான் இல்லை.
ஸ்டீஃபன் கானா?
பிட்டு இருக்கா?
சரி, ஏலேருந்து ஆரம்பிக்கும்.
அமீர் கான்.
ஆ.
ம்.
இவர் தான் ஏலேருந்து ஆரம்பிக்கும்.
அபிஷேக்.
நோ.
இல்லை, தெரில. ரொம்பலாம் ரிஸ்க் வேணாம் ப்ரோ. ஷாருக் கான். தெரில ப்ரோ, தெரில ப்ரோ, தெரில bro.
Super. Anyways, this 100 rupees goes into my <laughs> super.
Okay, your pocket.
Thank you bro, nice, thank you so much.
Post மட்டும் பண்ணாதீங்க ப்ரோ.
<laughs>